கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் கடந்த புதன்கிழமை மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் பிரபல பாதாள உலக குழு தலைவரான Ganemulla Sanjeeva உயிரிழந்தார். இந்த நிலையில் இவருடைய குறித்த கொலை சம்பவமானது தற்போது பல்வேறு கேள்விகளையும் விவாதங்களையும் எழுப்பி வருகின்றது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கனேமுல்ல சஞ்சீவவை விசாரணை நடவடிக்கைகளுக்காக பூசா சிறையிலிருந்து புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட சந்தர்ப்பத்திலேயே குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர் சட்டத்தரணியின் தோற்றத்தில் நீதிமன்ற வளாகத்திற்குள் சென்றமை குறிப்பிடத்தக்கது. Ganemulla Sanjeeva படுகொலையின் துப்பாக்கிதாரி ராணுவ கமாண்டோ படைப்பிரிவின் முன்னாள் சிப்பாய் அஷ்மான் செரிப்தீன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் அங்கு பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவில் பதிவான காட்சிகள் வெளியாகிய நிலையில் பல்வேறு சட்ட நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் கொழும்பு புதுக்கடை நீதிவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்று துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டு பாதாள உலக கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்த நபருடன் மற்றொரு பெண்ணும் வந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபரான பெண் வழக்கறிஞர் போல் உடையணிந்து நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அந்த பெண் துப்பாக்கியை சந்தேக நபரிடம் கொடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். Ganemulla Sanjeeva கொலையில் துப்பாக்கிச் சூடு நடத்தியவருக்கு உதவ வந்த பெண்ணின் புகைப்படங்கள் ஊடகங்களில் வெளியான நிலையில் அதன்படி அவர் பின்புற தேவகி இஷாரா செவ்வந்தி என்ற பெண் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. குற்றத்தில் பயன்படுத்தப்பட்ட ரிவால்வர் வகை துப்பாக்கி வழக்கறிஞர்கள் பயன்படுத்தும் குற்றவியல் நடைமுறை சட்ட புத்தகத்தை வெட்டி மறைத்து வைத்திருந்ததாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். குற்றம் சாட்டப்பட்டு சஞ்சீவகுமார சமரரத்ன நீதிவான் முன் ஆஜர்படுத்தப்பட்டு வெளியேற முயன்றபோது அவருக்கு அருகில் சென்று அவரது மார்பில் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளார். இதேவேளை Ganemulla Sanjeeva தொடர்பான விசாரணைகளில் அனைத்து உதவிகளையும் வழங்குமாறு கொழும்பு தலைமை நீதிமன்ற பதிவாளருக்கு கொழும்பு தலைமை நீதிவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டார். மேலும் சம்பவம் தொடர்பான அனைத்து CCTV காட்சிகளையும் புலனாய்வு பிரிவுகளுக்கு வழங்குமாறு பதிவாளருக்கு உத்தரவிட்டார். சஞ்சீவ உயிரிழப்பு தொடர்பாக வாழைத்தோட்ட போலீசார் தாக்கல் செய்து பி அறிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதிமன்றம் இந்த உத்தரவுகளை பிறப்பித்தது. இந்த பி அறிக்கையை வாழைத்தோட்ட போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் சுஜித் பிரியந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். சம்பவம் குறித்து புகார் அளித்த போலீஸ் அதிகாரிகள் அந்த நேரத்திலேயே விரிவான விசாரணை தொடங்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். மேலும் பாதாள உலக உறுப்பினர் Ganemulla Sanjeeva கொல்லப்பட்டு துப்பாக்கிச் சூட்டை நடத்துவதற்கு ஆயுதம் கொண்டு வருவதற்கு சந்தேக நபர் சட்டத்தரணி போல் மாறுவேடமிட்டு சென்றுள்ள நிலையில் புதுக்கடை நீதிமன்றத்தின் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான விசாரணை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். இதேவேளை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதைத் தொடர்ந்து பாதுகாப்பு மற்றும் நீதிமன்ற பாதுகாப்பில் ஏற்பட்டுள்ள குறைபாடுகள் குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்கு சென்ற பிரதி பொது பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டக்கிழவை ஊடகவியலாளர்கள் சூழ்ந்து கொண்டு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்பினர்.
இந்த நிலையில் பாதாள உலக குழு தலைவர் Ganemulla Sanjeevaவின் கொலைக்கு உதவியதற்காக மேலும் 3 சந்தேக நபர்களை கொழும்பு குற்றப்பிரிவு கைது செய்துள்ளது. இந்த கைதிகளுடன் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை 8ஆக உயர்ந்துள்ளது. நேற்று கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களும் ஹம்பகா மற்றும் உடுகம்புலவை சேர்ந்தவர்கள் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்டு துப்பாக்கியை வைத்திருந்ததாகவும் குற்றம் நடத்துவதற்கு முந்தைய நாள் துப்பாக்கிச் சூடு நடத்தியவருக்கு அதை வழங்கியதற்காகவும் ஹம்பகா மல்வத்து சாலையை சேர்ந்த 22 வயதுடைய ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கூடுதலாக சம்பவத்திற்கு பிறகு துப்பாக்கிச்சூடு நடத்தியவரையும் மற்றும் ஒரு சந்தேக நபரையும் முச்சக்கர வண்டியில் கொண்டு சென்று குற்றத்திற்கு உதவியதற்காக உடுகம்புலவை சேர்ந்த 25 வயதுடைய ஒருவரும் 19 வயதுடைய ஒருவரும் கைது செய்யப்பட்டனர். மேலும் Ganemulla Sanjeeva சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தரின் வீட்டிலிருந்து சொகுசு கார் மற்றும் வெடிமருந்துகள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரியவருகின்றது. புதுக்கடை நீதிமன்றத்தின் 5ஆம் இலக்க நீதிமன்ற அறைக்குள் பாதாள உலக தலைவர் Ganemulla Sanjeeva சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் அதுருகிரிய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பல வெடிமருந்துகள் மற்றும் ஒரு சொகுசு கார் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். போர் துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 7 தோட்டாக்கள், M16 வகை ஆயுதங்களுக்கு பயன்படுத்தப்படும் ஒரு தோட்டா, ஒரு மின்னணு தராசு மற்றும் ஒரு சொகுசு கார் ஆகியவையும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நீதிமன்றத்திற்குள் Ganemulla Sanjeeva கொல்லப்பட்ட சம்பவம் மிக பாரதூரமானது எனவும் இதுகுறித்து உடனடியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு தீர்வை வழங்குவதற்கான பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதாகவும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக தெரிவித்து போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த Ganemulla Sanjeeva கடந்த புதன்கிழமை கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்கு வழக்கொன்றிற்காக அழைத்து வரப்பட்டு சாட்சி கூண்டில் நிறுத்தப்பட்ட போது சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனையடுத்து அவ்விடத்திற்கு விரைந்த நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார நீதிமன்ற வளாகத்திற்குள் செல்ல முற்பட்ட வேளையில் ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு கருத்து தெரிவிக்கையில், இது மிகவும் பாரதூரமான விடயம், இது குறித்த பொறுப்பை எமது அரசாங்கம் ஏற்றுக்கொள்கின்றது. மிக வலுவான பாதுகாப்பிற்கு மத்தியில் தான் Ganemulla Sanjeeva அழைத்து வரப்பட்டார். இருப்பினும் தற்போது நீதிமன்ற அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இப்பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டியிருக்கின்றது. இங்கு பாதாள உலக செயற்பாடுகளுடன் தொடர்புடைய ஒருவர் மாத்திரமின்றி மேலும் பல அப்பாவி மக்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இச்சம்பவம் தொடர்பில் நாம் பொறுப்பேற்றுக் கொள்வதுடன் இதுகுறித்து வெகு விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டின் தேசிய பாதுகாப்பை எம்மால் உறுதிப்படுத்த முடியும். படுகொலைகள் உள்ளிட்ட இவ்வாறான சம்பவங்கள் எமது ஆட்சியில் மாத்திரமின்றி கடந்த காலங்களிலும் இடம்பெற்றன. இருப்பினும் அவற்றிற்கு உரியவாறு தீர்வு காண்பது எமது பொறுப்பாகும். யார் ஆரம்பித்திருந்தாலும் அதனை நாம் முடிவுறுத்துவோம். அதேபோன்று சகல பிரஜைகளினதும் உயிருக்கு நாம் முக்கியத்துவம் அளிக்கின்றோம். எனவே அதனை பாதுகாப்பதற்கு தக்க நடவடிக்கை எடுப்போம். நாம் இப்போது சட்ட மூலம் ஒன்றை தயாரித்திருக்கின்றோம். அதனூடாக நீதிமன்றத்திற்கு வருகை தராமல் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் நிலையத்தில் இருந்தவாறு காணொலி ஊடாக சாட்சியம் அளிப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தப்படும். அதனை வெகு விரைவில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டும். அதன் மூலம் மிகுந்த அவதானத்திற்குரிய நபர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும் என குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் இந்த நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய 34 வயதுடைய முகமது அஸ்மான் ஷெரீப்தீன் முன்னாள் கொமண்டோ படையணியின் முன்னாள் படை சிப்பாய் என தெரிய வந்துள்ள நிலையில் கடந்த மாதம் 7ஆம் தேதி கல்கிசை வட்டரப்பல பகுதியில் 2 பேரை சுட்டுக் கொன்று அதே துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த நபர் புத்தளம் பலாவி பகுதியில் வேன் ஒன்றில் பயணித்துக் கொண்டிருந்த போது போலீசார் இவரை கைது செய்துள்ளனர். குறித்த நபரை கைது செய்யும் போது அவர் சிரித்த முகத்துடன் இருந்ததை அவதானிக்க முடிந்தது. இந்த நிலையில் பாதாள உலக குற்றவாளி Ganemulla Sanjeeva தனது சகோதரி மற்றும் சக நண்பர்களுடன் தனது இறுதி பயணத்திற்கு சென்ற நிலையில் அவரின் பூதவுடல் பொரளை பொது மயானத்தில் அடக்கம் செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்று கண்டி தலதா மாளிகையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதாள குழுக்களிடையே குழப்ப சூழல் ஏற்பட்டுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் இல்லை, இது பாதாள குழுக்களின் நீண்டகால குளறுபடி என்றும் இப்பாதாள கும்பல் பல நிறுவனங்களுடன் சம்பந்தம் உள்ளது. நாங்கள் பாதாள கும்பல்களை முற்றாக ஒழிப்பதற்கு பாரிய முயற்சி எடுத்து வருகின்றோம். கண்டிப்பாக இப்பிரச்சனையை முடிவிற்கு கொண்டு வர முடியும் என நம்புகின்றோம். இது பாதாள குழுக்களிடையில் உருவானதா அல்லது இதற்கு பின்னால் யார் உள்ளனர் என்று பல சந்தேகங்கள் எழுந்துள்ளன. அது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றோம் என தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.